Hi guys, very good morning. இந்த பேக்கை ஓப்பன் பண்ணும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷம். ஏன்னு சொல்லுங்களேன், இப்போது நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது மேக்ஸிமம் வீட்டில் அப்போ இருக்கும் ரிலாக்ஸேஷனுக்காக. ஈஸி சேர் தாங்க. அந்த இதை வந்து ஈ சேர்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் அப்படி சாஞ்ச மாதிரி இருக்கும் யூ ஷேப்பில். நம்ம படுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணுவோம். எங்கள் வீட்டிலலாம் அது இருந்துச்சு. அப்போ வந்து இரும்பில் இருக்கும். அந்த கீழே இருக்க துணி மட்டும் நம்ம அப்பப்போ மாற்றிக்கிற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் நிறைய வீட்டில் அதை பார்க்குறதுல எல்லாம் வுட்டில் தான் வருது. ஸோ அந்த மாதிரி நம்ம மடக்கி வச்சுக்கலாம், உட்காந்தா ரிலாக்ஸாக இருக்கும் போனுக்கு. ஆனால் இப்போ எனக்கு வுட்டில் தான் நான் பார்க்குறேன். இது பாருங்கள், ரொம்ப ஃபீல் கம்போஸ்ட் அண்ட் ஈஸியாக இருக்குது. இதில் வந்து நூறு கிலோ வரலும் உட்காரலாம், ஒன்றும் ஆகாதுன்றாங்க. இது வந்து எல்லா சைனீஸ் வீட்லேயும் இருக்கும். ஈவன் இப்போது இந்த பாபிக்யூ இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அங்கெல்லாம் இந்த குட்டி குட்டி சேர் எல்லாமே இதில் இருக்கும். எல்லாருமே அதில் தான் உட்காருவாங்க. ஆனால் ஒன்றும் ஆகாது. பார்த்தா அது துணி கிழிஞ்சிருமா அப்படியெல்லாம் இருக்கும்னா கண்டிப்பாக அது இருக்காது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இதில் நாம் எந்த அளவுக்கு சாஞ்சுக்கிறோமோ அதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி பால்கனியில் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணால் உங்களுக்கும் பிடிக்குமா?